பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதல்ல கோயிலுக்கு போக முன்னும் காலை கழுவிட்டு தான் போகணும். இப்ப பாத்தீங்கன்னா தயிர் அபிஷேகம் பிள்ளையாருக்கு செய்யணும். கட்டியோட எல்லாம் வச்சிருக்கீங்க, என்ன செய்யறதுன்றதுதான் நாங்களுக்கு தெரியல. அவர் வந்து பிள்ளையார்ட்ட நீத்தி வச்சு 101 தேங்காய் உடைக்கிற இதுதான் உடைச்சு கொண்டிருக்கிறார். பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பிஹைண்ட் மீ பக்தி நிகழ்ச்சியினூடாக எந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம் என்று பாத்தீங்கன்னா, kilinochchi முருகண்டி பகுதியில் அமைந்திருக்கிற முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தின் அமைவிடம் மற்றும் வரலாறு பற்றி இந்த காணொலியூடாக பார்ப்போம். வாங்க ஆலயத்துக்குள்ள போவோம். முதல்ல கோயிலுக்கு போக முன்னும் காலை கழுவிட்டு தான் போகணும். அதாவது புறங்கால கழுவணும்னு சொல்லுவீங்க. ஏண்டா புறங்கால தான் வந்து சனி வந்து தொத்தி இருக்கும். அதால நாங்க இது வந்து 3 தடவை அப்படியே கழிச்சிட்டு ஓகே இப்போ கோயிலுக்கு போவோம். எல்லா மக்களுமே வந்து பிள்ளையார்கிட்ட இதால போகிக்க வந்து லொங் போயினம் கொழும்பு அங்கால தூர இடங்களுக்கு போகிக்க வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து வர்ற ஆக்களும் சரி, அங்கால இருந்து வர்ற ஆக்களும் சரி, இந்த பிள்ளையார் ஆலயத்துல வந்து நின்று கும்பிட்டுட்டு தான் அவங்களோட பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற இடம் தான் இந்த முருகண்டி பிள்ளையார் ஆலயம். இது பாத்தீங்கன்னா எல்லாரும் போகைக்கு முன்னம் பயணங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னம் வந்து இதுல வந்து பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சு வழிபட்டுட்டு தான் போயினம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை.
பாத்தீங்கன்னா இந்த பாலை மரத்துல இருந்து தான் இந்த ஆலயம் வந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறோம். இதுதான் அந்த பாலை மரம். இதுக்குள்ள தான் வந்து பிள்ளையார் சிலை வச்சு இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டது. அதுலேருந்து உருவெடுத்து தான் இந்த ஆலயம் எந்த அளவுக்கு வந்து கட்டுமான பணிகளை வந்து மேற்கொண்டு இந்த ஆலயத்தை வந்து எந்த அளவுக்கு மெருகூட்டி இருக்கிறோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
வவுனியா நகர்ல இருந்து வந்து யாழ்ப்பாணம் வந்து ஏறக்குறைய 150 கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஆலயம் வந்து இருக்கின்றது. வவுனியால இருந்து முருகண்டி பிள்ளையார் ஆலயம் வந்து ஏறத்தாழ வந்து 75 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து முருகண்டி வவுனியாக்கும் யாழ் நகருக்கும் இடையில வந்து ஏறக்குறைய மத்தியில அமைந்த பிரதேசம் தான் இவ்வாலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இந்த ஆலயத்துல வந்து பிள்ளையார் வந்து வழித்துணையாக வீற்றிருக்கிறார். வழித்துணை பிள்ளையார் என்று கூறுகின்றனர். இந்த ஆலயத்தை கடந்துதான் வடபகுதி, அதாவது kilinochchi இருக்கட்டும் யாழ்ப்பாணமா இருக்கட்டும், இந்த பிள்ளையார் ஆலயத்தை தாண்டி தான் போகணும். இந்த வீதியால பயணிக்கிற அனைவருமே வந்து இந்த ஆலயத்துல நின்று இந்த பிள்ளையார் தரிசித்துட்டு தான் தங்களோட பயணத்தை வந்து ஆரம்பிப்பினோம். மிகச்சிறிய ஆலயத்துல வந்து குடிக்கொண்டிருக்கும் இவ்விநாயகர் வந்து மகிமை வந்து பெரியதுன்னு சொல்லியிருக்கிறோம். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி மிக்கவர் என்றும் இந்த விநாயகரை போற்றுகின்றனர்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய்
இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வர்றார்கள் தான் வந்து இந்த ஆலயத்துக்கு வர்றது கூடவே இருக்குது. இங்க பாக்குறவங்களுக்கு வந்து எல்லாருமே ஃபாரின்ல இருந்து வந்தார்கள் தான் நிறைய பேர் இந்த ஆலயத்துல நிக்கணும். ஏன்னா தங்களோட இதுகள் பழைய நினைவுகளை வந்து மறக்காம இந்த ஆலயத்துக்கு வந்து பிள்ளையார் ஆலயம் வந்து அவ்வளவுக்கு பிரசித்தி பெற்றது. இடம்பெயர்ந்த காலம், அதாவது 2009 யுத்தத்துக்கு முன்னர் வந்து இந்த ஆலயம் எப்படி இருந்தது, இப்ப வந்து 2009 யுத்தத்துக்கு பிறகு வந்து நிறைய பேர் இந்த ஆலயத்தை தரிசிக்கிறதுக்கு வர்றது ஒரு பெருமைக்குரிய விஷயமாகத்தான் காணப்படுது.
கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து
ஓகே, இந்த ஆலயத்தை வந்து சுத்தி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு.
நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
நல்ல ஒரு இயற்கையாக அமைஞ்ச ஒரு பாலை மரத்துலதான் பிள்ளையாரை வந்து வைக்க சொல்லி ஒரு ஆளுக்கு அருள் பாலித்தபடியாக இந்த பாலை மரத்துக்கு கீழே தான் பிள்ளையார் சிலையை வச்சு இந்த ஆலயத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஃபுல்லாவே பாலை மரம் தான் இந்த கோயில் ஃபுல்லாவே இருக்குது. ஒரு குப்பையுமே இல்லாம வடிவா கூட்டின இடங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு நீட்டா இருக்கு. இதுதான் அந்த ஆலயம். இந்த ஆலயத்தை சுத்தி நிறைய பாலை மரங்கள் நிறைய இருக்குது. இது நேத்தி, பிள்ளையாருக்கு நேத்தி வச்சு நேத்தி கட்டுற இடம் இது.
கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி.
இந்த ஆலயத்துல அபிஷேக பூஜைகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது.
இந்த கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
இதுதான் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக காரியாலயம் வந்து போட்டிருக்கிறோம்.
இங்கால பாத்தீங்கன்னா இந்த மண்டபம் வந்து அறநெறி வகுப்புகள் வந்து இங்க நடைபெறுதாம்னு சொன்னவே இங்க சைவ பரிபாலன சபையால வந்து அறநெறி வகுப்புகள் வந்து இந்த இடத்துலதான் நடைபெறுறது. முருகண்டி பிள்ளையார் ஆலயத்தின் பாத்தீங்கன்னா பிள்ளையாருக்குரிய பூஜைகள், அபிஷேக பூஜைகள் வந்து ஆரம்பமாயிட்டு இருக்குது. நடைபெற்று கொண்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா தயிர் அபிஷேகம் பிள்ளையாருக்கு செய்யணும். இங்க பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல இது ரெண்டும் இருக்குது. இத என்னத்துக்காண்டி வச்சிருக்கணும்ன்றது தெரியல. கட்டியோட எல்லாம் வச்சிருக்கணும், என்ன செய்யறதுன்றதுதான் எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுண்டா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்படி கட்டையெல்லாம் இப்படி கயிறு கட்டி இப்படி எல்லாம் வச்சிருக்கீங்க, என்னத்துக்குன்னு தான் தெரியல.
அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம்.
கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
உங்களுக்கு எத்தனை தேங்காய் உடைக்கிற?
இல்லையா?
ஓ,
அவங்க 101 கோயில்ல.
101ஆ?
108 அடிப்பாங்க, 101 அடிப்பாங்க.
இது எத்தனைன்னு தெரியாது உங்களுக்கு? தெரியாது எத்தனை அடிக்க போறேன்.
101.
101. அவர் வந்து பிள்ளையார்ட்ட நீத்தி வச்சு 101 தேங்காய் உடைக்கிற இதுதான் அவர் உடைச்சு கொண்டிருக்கிறார்.
108 அடிப்பாங்க.
அப்படி அவர் அடிக்கிற இது இளநீர் இங்கே பறக்குது. பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல வந்து பூஜைகள் செய்ய விரும்பினா வந்து முதல் நாளே வந்து இங்க நிர்வாகத்தோட தொடர்பு கொண்டு உங்களோட பூஜைகள் பற்றி இது செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துக்கான திருப்பணிக்கு உங்களால முடிந்த உதவிகளை அன்பளிப்புகளையும் இந்த ஆலய நிர்வாகம் ஊடாகவும் செய்து கொள்ள முடியும் என்று இந்த போர்டில் போட்டிருக்கு. ஓகே, இப்ப ஆலயத்தை பார்த்துட்டு இந்தியால பாத்தீங்கன்னா கடைகள் நிறைய இருக்குது. முருகண்டி கச்சான்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த கச்சான் வந்து இந்த இடத்துல சரியான ஃபேமஸ். முருகண்டி கச்சான்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீங்க. அதுதான் இந்த இடத்தின் ஸ்பெஷல், அந்த கச்சான் தான். இன்றைய தினம் பிஹைண்ட் பக்தி நிகழ்ச்சியினூடாக முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு தான் வந்திருந்து இந்த ஆலயத்தினுடைய அமைவிடம் மற்றும் வரலாறு பற்றி பார்த்திருந்தோம். மீண்டும் பிஹைண்ட் பக்தி நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு ஆலயத்தோடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் டிலக்ஸ்.